அனைத்து பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளும் அபாயகரமான தொழிற்சாலைகள் என வகைப்படுத்தப்பட்டு அங்கு முறை ஆய்வுகளின் கால அளவு ஆறு மாதம் என மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என அரசு அறிவித்தாலும் ஆய்வுகள் சரியாக மேற்கொள்ளப்படாததன் காரணமாக பட்டாசு ஆலைகளில் அடிக்கடி விபத்துகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் sivakasi அருகே எம் புதுப்பேட்டையில் தொழிலாளர்கள் பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த போது திடீர் வெடி விபத்து ஏற்பட்டு மூன்று பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். திமுக அரசின் பொய் வாக்குறுதியே இதற்கு காரணம். பட்டாசு தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பட்டாசு தயாரிப்பின் போது பாதுகாப்பு செயல்முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த sivakasi யில் பாதுகாப்பு பயிற்சி மையம் துவங்கப்பட்டு அதன் மூலம் நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பயிற்சி பெற்றுள்ளதாகவும், ரசாயனங்கள் கலத்தல் மற்றும் நிரப்புதல் பணியில் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து எட்நூத்தி நாற்பத்தி மூன்று பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இவையெல்லாம் நடைமுறையில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திமுக அரசின் தொழிலாளர்கள் மீதான அலட்சிய போக்குதான் வெடி விபத்தில் தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். பாதுகாப்பு திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்தால்தான் பட்டாசு ஆலையில் அடிக்கடி ஏற்படும் வெடி விபத்துகளை குறைக்க முடியும் என்பதை கருத்தில் கொள்ளாமல் தொழிலாளர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் திமுக வஞ்சிக்கிறது. இதற்கெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சிக்கு தொழிலாளர்களே வாக்கு மூலம் நல்ல தீர்ப்பினை அளித்து திமுக அரசை அப்புறப்படுத்துவார்கள்.